நேற்று டிசம்பர் பதினேழாம் தேதி மாலை செயின்ட் ஜோசப் கல்லூரியின் விரிவாக்கத்துறை செப்பர்டு சார்பாக கல்லூரி மாணாக்கர்களுக்கான கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு அன்பின் பகிர்வு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் உள்ள விரிவாக்கத்துறையில் நடைபெற்றது. கல்லூரியின் அதிபர் அருள்முனைவர் பவுல்ராஜ் மைக்கேல் சேச்சா அவர்கள் கல்லூரி மாணவர்களாக இருக்க கூடிய இன்றைய இளைஞர்கள் சமூக சீர்கேட்டிற்கு அடிமையாகாமலும் நல்ல பழக்கவழக்கங்களையும் பண்புகளையும் வளர்த்து கொண்டு அதனை மற்றவர்களிடம் பகிர்ந்து நல்ல சமூகம் தழைத்திட தங்களை ஈடுபடுத்தி மேம்பட வேண்டும் என ஆசியையும் வாழ்த்தையும் வழங்கினார். கல்லூரியின் செயலர் அருள்முனைவர் அமல் சேச்சா ஒவ்வொரு மனிதனும் சகமனிதர்களுக்கு நேரத்தில் செய்யக்கூடிய உதவிகள் மூலம் இறைவனின் பண்புகளை வெளிப்படுத்துவது போல மற்றவர்களையும் நேசிக்கும் பண்பு நலன்களை பெற்று சமூகத்தில் நல்ல மனிதர்களாக வாழ வேண்டுமென்று வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் அருள்முனைவர் மரியதாஸ் சேச்சா இன்றைய சமூகத்தில் உறவுகள் சிதைந்து வரும் சூழல் நிலவுகிறது. இதனை கல்வி மற்றும் சமூக பணியில் ஏழை எளிய மக்களோடு பணிபுரியும் மாணாக்கர்கள் உறவுகள் மேம்படும் வகையில் தங்களின் பண்பு நலன்களை வளர்த்து கொண்டு நல்ல சமூகம் அமைத்திட தங்களின் சேவையில் முழுமையாக ஈடுபட தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கருவறை புனிதமானது வகுப்பறை மனிதமானது என்று கிறிஸ்துமஸ் வாழ்த்துரை வழங்கினார். அன்பின் பகிர்வின் நிகழ்ச்சியில் கல்லூரியின் விரிவாக்கத்துறை இயக்குனர் அருள்முனைவர் சகாயராஜ் வந்தவர்களை வரவேற்றார். முதுநிலை ஒருங்கிணைப்பாளர் ஜெயசந்திரன் இறைவார்த்தைகளை வேதகமத்திலிருந்து வாசித்தார். விரிவாக்கத்துறையின் ஒருங்கிணைப்பாளர் ஜெயசீலன் நிகழ்ச்சியின் நிறைவில் நன்றி கூறினார். விரிவாக்கத்துறையின் முதுநிலை ஒருங்கிணைப்பாளர் லெனின் இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். முன்னதாக கிறிஸ்து பிறப்பின் அடையாளமாக கிறிஸ்துமஸ் குடிலை அதிபர் செயலர் முதல்வர் அருட்தந்தையார்கள் புனிதப்படுத்தி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். விரிவாக்கத்துறையின் ஒருங்கிணைப்பாளர்கள் விஜயகுமார் ஜோசப் கிறிஸ்து ராஜா யாசோதை அலுவலக உதவியாளர் அமலேஸ்வரன் ஆகியோர் இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தனர். ஐம்பது க்கும் மேற்பட்ட சமூக பணியில் ஈடுபடும் மாணாக்கர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் கேக்குகளும் பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டன. திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.
புனித வளனார் கல்லூரி ஷெப்பர்டு நிறுவனத்திற்கு இன்றைக்கு ஒரு சிறப்பான நாள். இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பாக இந்த நிறுவனத்தில் இன்று கொண்டாடி இருக்கின்றோம். இதில் எங்களுடைய கல்லூரி நிர்வாகம் கலந்திருந்திருந்தது. அதிபர், முதல்வர், இன்னும் செக்ரட்டரி எல்லோரும் இணைந்து இந்த கிறிஸ்துமஸ் விழாவை மாணவர்களோடு எங்கள் பணியாளர்களோடும் இணைந்து கொண்டாடினோம். மிகவும் சிறப்பாக இருந்தது. இந்த கிறிஸ்துமஸ் புத்தாண்டு ம செய்தியாக நமக்கு இன்றைக்கு கிறிஸ்து தருவது ஒரு நம்பிக்கை என்கிற செய்தியை தான் நான் பார்க்கின்றேன். நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவையாக இருக்கின்றது நம்பிக்கை. ஏனென்றால் பல நேரங்களில் நாம் சோர்வடைந்து விடுகின்றோம். நம்முடைய சூழல்கள் பல விதத்தில் நம்மளை பாதித்து கொண்டிருக்கின்றது. இயற்கை சூழல் ஒரு பக்கமாக இருக்கின்றது. அதோடு நம்முடைய குடும்ப சூழல், உறவு சூழல், இன்னும் நம்முடைய பணி செய்கின்ற இடங்களில் இருக்கின்ற பல்வேறு சிக்கல்கள், சமுதாய சிக்கல்கள், இப்படி எத்தனையோ சிக்கல்கள் மத்தியில் இன்றைக்கு மனிதம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது, நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஏன் வாழ வேண்டும், எதற்காக வாழ வேண்டும் என்ற கேள்வியை கேட்டுக்கொண்டே வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம் பல நேரங்களில். இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இந்த கிறிஸ்து, நான் என்னுடைய தந்தையினுடைய வலப்பக்கத்தில் விண்ணகத்தில் மகிழ்ச்சியோடு புனிதர்கள் கூட்டத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த வாழ்க்கையை நான் விட்டுவிட்டு இன்றைக்கு உங்களோடு நான் வருகின்றேன். உங்களுடைய சிக்கலில், உங்களுடைய பயணத்தில், உங்களுடைய இந்த கஷ்டத்தில், துன்பத்தில் நானும் பங்கு பெற வந்திருக்கின்றேன், வருகின்றேன் என்று சொல்லி அவர் ஒரு எளிய குடிலை, ஒரு சாதாரண ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கின்றார். அவருக்கு யாரும் இடம் தரவில்லை என்று நாம் நற்செய்தியில் வாசிக்கின்றோம். மரியா பேறுகால பேறுகால உற்று குழந்தை பெறுகின்ற அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு மைக்ரண்ட் போல, நாடோடிகள் போல சுற்றி சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்காக ஒரு இடம் கூட இல்லாமல் இறுதியாக ஒரு மாட்டுக்குடிலில் அவர் பிறந்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். இது ஒரு உண்மையான ஒரு நெகிழ்வான ஒரு நிகழ்வு என்றுதான் நான் சொல்ல முடியும். நம்முடைய கஷ்டங்களை நினைத்து பார்க்கும்போது இந்த கஷ்டம் நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய கஷ்டமாக தெரியாது. அந்த அளவுக்கு இன்றைக்கு இயேசு நமக்காக மனிதனாக பிறந்து பல்வேறு துன்பங்களுக்கு இடையில் நீங்கள் மனிதர்கள், நீங்கள் வாழ பிறந்தவர்கள், நீங்கள் என்னுடைய தந்தையால் அர்ச்சிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எனவே நீங்கள் நம்பிக்கையை தளர்ந்து விட வேண்டாம். உங்களுக்கு நான் வாழ்வு கொடுப்பதற்கு வந்தேன், அந்த வாழ்வையும் நிறைவாக கொடுப்பதற்கு வந்தேன் என்று கூறி நமக்கெல்லாம் வாழ்க்கையாக, வழியாக, உணவாக இன்று நமக்கு இந்த இடத்தில் பிறந்திருக்கின்றார். அந்த இயேசுவை இன்று ஷெப்பர்ட் நிறுவனத்தில் நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். அவரோடு நாமும் புதிதாக பிறப்போம். வருகின்ற இந்த புத்தாண்டு நமக்கெல்லாம் நம்பிக்கை தருகின்ற ஒரு ஆண்டாகவும், நம்முடைய வாழ்க்கையில் இயேசு இருக்கின்றார் என்ற ஒரு அருமையான ஒரு நம்பிக்கையோடும் நம்முடைய பயணத்தை நாம் தொடர்வதற்கு நாம் உறுதியாக இருப்போம். எல்லோருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும்.